அன்பார்ந்தவர்களே, ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் ஞாயிறு இன்று தாயாம் திருவையோடு இணைந்து நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். கிடைக்கும் கொடு என்று கொடுத்தலின் மேன்மையை பற்றி சிந்திக்க இன்றைய வார்த்தை வழிபாடு நமக்கு அழைப்பினை தருகிறது. வாங்க, இந்த கொடுத்தலின் மேன்மை நமது வாழ்வாதாரத்திற்கு எதை கற்றுக் கொடுக்கிறது என்பதை உள்ளார்ந்த இறைவார்த்தையோடு ஒரு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசியும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்புள்ளம் கொண்டவர்களை, காகங்கள் தன் உணவை மற்ற தன் இனத்தோடு பகிர்ந்து உண்ணுகிறது. தாய் தன் அன்பை தன் பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ளுகிறார். கணவன் மனைவி தம் உறவை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து வாழ்கின்றனர். கிறிஸ்துவர்களாகிய நாம் நம்மிடம் உள்ளதை பிறரிடம் பகிர்ந்து வாழ்கிறோமா? இன்றைய இறைவார்த்தை வழிபாடு ஒன்றை ஒன்று தொடர்புடையதாக இருந்து பகிர்ந்து வாழும் தன்மையை நமக்கு உணர்த்த முற்படுகிறது. அன்பார்ந்தவர்களை, முதல் வாசகத்திலே மோசே தான் பெற்ற இறைவரத்தை பகிர்ந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். நற்செய்தியில் தடுக்க வேண்டாம் என்று கூறி தாராள உள்ளத்தோடு பிறரை இறைவார்த்தை அறிவிக்க அருள் தருவதை நாம் பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தியில் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களது உறுப்புகள் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள் என்று நமக்கு சொல்லுகிறார். அதை அப்படியே லிட்டரலா ஃபாலோ பண்ணோம்னா இன்னைக்கு இந்த மண்ணுலகில் தொண்ணூறு சதவீதம் மக்கள் கண்ணில்லாமல் கால் இல்லாமல் எத்தனையோ உறுப்புகளை இழந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் அன்பார்ந்தவர்களே. ஏனென்றால் அழகாக இதற்கு ஒரு விளக்கத்தை இறைவன் தருகிறார். பிறருக்கு இடலராய் இருப்பதை போல கொடிய பாவம் இருக்கவே முடியாது என்பதை மிகப்படுத்தி உருவகம் வழியாகத்தான் இறைவன் இதற்கு அர்த்தத்தை தருகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, பிறருக்கு நல்லவற்றை கற்றுக் கொடுக்க முடியாவிடினும் அவர்கள் மீது தீய மாதிரியான பாவங்களுக்கு இட்டு செல்ல ஒரு வாழ்க்கையை நாம் வாழக்கூடாது. அப்பேற்பட்ட வாழ்க்கை நாம் வாழ்கிறோமா? பிறருக்கு தீய வழியை நாம் காட்டிக் கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்திப்போம். அல்லது நம்மால் பிறர் பாவத்தில் விழ நாம் காரணமாக இருக்கிறோமா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கெல்லாம் மனிதர்களை பொறுத்தவரை தனக்கு ஒரு கண்ணு போனா இன்னொருவனுக்கு ரெண்டு கண்ணு போனோம். தானும் பாவத்தில் விழுந்தால் மத்தவனும் பாவத்தில் விடணும். எப்படின்னா, ஒரு கண்ணு தெரியாத ஆடு போய் குட்டையில உழுதுனா மத்த அத்தனை ஆடுகளையும் கொண்டு சென்று குட்டையில் தள்ளும் ஒரு மனப்பான்மை கொண்ட மக்களாகத்தான் நாம் இருக்கிறோம். இதிலிருந்து கிடைக்கும் கொடும் என்ற அர்த்தத்திற்கு என்னதான் வார்த்தை சொல்லுகிறது என்று பார்க்கின்ற பொழுது, தம் ஒரே பேரான மகனை கொடுக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். யோவான் மூணு பதினாறு சொல்லுகிறது. இத்தகைய அன்பை நம்மில் அவர் வித்திட விரும்புகிறார். எனவே ஒரு உண்மையான கிறிஸ்துவன் என்றால் உதவி செய்ய வேண்டும். அப்போது தான் இந்த மண்ணகம் விண்ணகமாக மாறும். ஆனா இன்றைய சூழலிலே பார்க்கின்ற பொழுது நான் வெற்றி பெற வேண்டும், இது ஒரு முயற்சி தான். நானும் வெற்றி பெற வேண்டும் என்றால் இது ஒரு மனிதனின் சராசரி ஆசை. நான் மட்டும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால் அது ஒரு சுயநலம். பிறர் வெற்றி பெறக்கூடாது என்று நினைத்தால் இது பொறாமை. ஆமன்புக்குரியவர்களே, பொறுமை ஒருவரை ஆக்கும், பொறாமை ஒருவரை அழிக்கும் என்பது போல பொறுமை ஒருவரை சிந்தித்து செயல்பட வைக்கும். பொறாமை தன் மனி தன்னை மட்டுமல்லாமல் தனி மனிதனை மட்டுமல்லாமல் அவனை சார்ந்த சமுதாயத்தையே அழித்து விடுகிறது, எரித்து விடுகிறது. இந்த ஒரு சுயநலம் நம்மில் வேண்டாம். கொடுத்து வாழ இறைவன் அழைப்பு விடுகிறார், பகிர்ந்து வாழ அவர் அன்பை விதைக்கிறார். அன்பார்ந்தவர்களே, கிடைக்கும் கொடும் என்றால் கொடுக்கின்ற அனைவருக்கும் கிடைக்கிறது என்ற மேன்மையும் இன்றைய வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. தொடக்க நூல் பதினெட்டு ஒன்றிலிருந்து பதினாலு சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆபிரகாம் சாராவுக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாகி குழந்தை இல்லை. ஒரு பிஞ்சு நெஞ்சு அவர்களோடு விளையாட அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை. ஆனால் என்று இந்த ஆபிரகாம் மூன்று இறை மனிதர்களை தனது கூடாரத்திற்கு அமைத்து அவர்களுக்கு உணவு பரிமாறி அவர்களுக்கு கொடுக்கிறாரோ, இறைவன் மனிதர்களின் அன்பை முழுமையாக உணர்ந்திருக்கிறார். ஆகையால் தான் ஆண்டவரால் ஆகாதது எதுவும் உண்டோ என்று ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் ஈசாக்கை குழந்தையாக அவர்கள் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். கொடுங்கள், கொடுக்கப்படும். ஒன்று அரசர் பதினேழாம் அதிகாரத்திலே வாசித்தீர்கள் என்றால், நாடெங்கும் பஞ்சம், மக்கள் அனைவரும் செத்துக் கொண்டிருந்த வேளையிலே இறைவாக்கினர் எலியாவுக்கு விதவை பெண் சாரிபாத் அப்பத்தையும் தண்ணீரையும் தன்னிடமிருந்த சிறிய அளவை பகிர்ந்து கொள்ளுகிறார். கலயத்தில் எண்ணெயும் மாவும் குறையாமல் இறைவன் பஞ்ச காலம் முழுவதும் அவர்களுக்கு கொடுக்கவில்லையா? யோவான் புத்தகம் ரெண்டு வாசிக்கின்ற பொழுது கானாவூர் திருமண வீட்டார் இயேசுவிடம் தண்ணீரை கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு திராட்சை ரசத்தை அவர் கொடுக்கிறார். யோவான் ஆறாம் அதிகாரத்திலே சிறுவன் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் இயேசுவிடம் கொடுத்தான். கூட்டத்தில் இருந்த எல்லோருக்கும் உணவு கிடைக்கவில்லையா? ஆம், கொடுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். கிடைக்கும், கொடுத்து வாழுங்கள் அன்பார்ந்தவர்களே. திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறார், கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லாருக்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல் என்பது அர்த்தம்.
என்கிட்ட இருந்தும் நான் கொடுக்கல அப்படின்னா கோடி கோடியா சேர்த்து வச்சாலும் நான் பரம ஏழை என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ளுங்கள். இருப்பதை கொடுப்பதன் வழியாக நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். கிடைக்கும், கொடுங்கள். அந்த நம்பிக்கையோடு நமது வாழ்வை அர்த்தமுள்ளதாக வாழ்வோம். ஆசீர்வாதம் நிச்சயம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை போல கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது ஆண்டவரே. அதை ஒருவர் மற்றவர் உணர்ந்து கொண்டு தங்களிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து அதன் வழியாக ஆசீர்வாதத்தையும் அருளையும் பெற்றுக்கொள்ள எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த வாரம் முழுவதும் உமது அன்பின் இரக்கம் எங்களோடு இருக்க உங்களை நோக்கி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.